புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 16. அவள் சொன்ன அதே வார்த்தையை சிறிது தேய்த்து சிலேடை செய்து தன் எச்சிலை வார்த்தையில் ஒழுகவிட்டு தூக்கிவிடத்தானே வாரேன் என்றான் சிவனாண்டி. அந்த தொனியின் நக்கல் பொறுக்காத செல்லத்தாயி விறகு கட்டிலிருந்து ஒரு கருவேலங்கட்டை உருவினாள். எடுபட்ட நாயே என்று விரட்டி விரட்டி அடித்தாள். கரட்டுக்காட்டு ஆடு மாடுகள் தறிகெட்டோட அடித்தாள். முகமும் முதுகும் கிழிந்து கவுண்டர் காட்டு சோளத்தட்டைக்குள் ஓடி ஒளிந்தான் சிவனாண்டி. ஈரமும் உண்டு அவளுக்கு. அவளை நெருப்பென்று தள்ளவும் முடியாது, இனிப்பென்று கொல்லவும் முடியாது. பொது கிணற்றில் குடிதண்ணீர் இறைக்க குடங்கொண்டு போனாள் செல்லத்தாயி. கிணற்றுக்குள் கதறி பறந்தது காகம் ஒன்று. கிணற்றின் உள்வட்ட பொந்தில் அது கட்டிய கூட்டிலிருந்து தவறி விழுந்த குஞ்சு தண்ணீரில் கிடந்தது. பதறிப்போனாள் செல்லத்தாயி. யாத்தே என்று நெஞ்சில் ஒரு கணம் கை வைத்து நின்றாள். மிதக்கும் குஞ்சருகே வாளி வீசினாள். என்னதான் முயன்றும் சின்ன குஞ்சு வாளியில் சேரவில்லை. அவள் கொஞ்சம் கூட அஞ்சவில்லையே. உருளையில் கயிற்றை உருவாஞ்சுருக்கிட்டு சரசரவென்று கிணற்றில் இறங்கினாள். குஞ்சை கூடு சேர்த்து காகத்திடம் கொத்தும் பெத்து சொட்ட சொட்ட கரையேறினாள். கோபத்தையும் கண்ணீரையும் முந்தானையின் எந்த பக்கம்தான் முடிந்திருப்பாளோ. அவள் கூப்பிட்ட குரலுக்கு நான் முந்தி நீ முந்தி என்று ஓடி வரும் இரண்டும். தன் உணர்ச்சிகளை கோபமாய் கண்ணீராய் வடிந்தோட விட்டாலும் தன்னை முட்டாளாக்க முனைபவர்களை மட்டும் அவள் மன்னிக்க மாட்டாள். விளக்கு வைத்த பிறகு வீட்டுக்கு வெளியே தரக்கூடாத பொருள்கள் என்று ஒரு பட்டியல் உண்டு கிராமத்தில். எது கொடுத்தாலும் கொடுக்கலாமாம், ஆனால் உப்பும் சுண்ணாம்பும் ஆகவே ஆகாதாம். ஒரு நாள் அப்படித்தான் வீடு பெருக்கி விளக்கேற்றி பஞ்சாரத்தில் கோழி அடைத்து கொண்டிருந்த போது ஓடோடி வந்தாள் பூதிவாடன் பொண்ணு. செல்லத்தாயி செல்லத்தாயி, கிழவிக்கு பூராங்கடிச்சிருச்சு, வெடுக்கு வெடுக்குன்னு விஷம் ஏறுது, கடுவாயில வைக்கணுமா, சுண்ணாம்பு கொடு சுண்ணாம்பு. திடுக்கிட்டாள் செல்லத்தாயி. கொடுக்கக்கூடாது சாஸ்திரப்படி. ஆனால் சாஸ்திரம் தள்ளி வைத்து தர்மம் காத்தாள். ஓடி சென்று சுண்ணாம்பு சட்டியில் சுட்டு விரல் விட்டழுத்தி கொள்ளை சுண்ணாம்பு கொடுத்தனுப்பினாள். சற்று நேரத்தில் கட்டாந்தரையில் வெண்கலச் சட்டி உருண்டது போல் சிரிப்பொலி கேட்டது பக்கத்து வீட்டில்.